வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஹெல்தி லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த லட்டு பார்த்திங்கன்னா சின்னவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி ச தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா இதில் no sugar no oil laddu தான். இது ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. இதுக்கு வந்து நான் வந்து ஆஃப் கப் மெஷர்மெண்ட்டில் நம்ம வீட்டில் என்ன சீட்ஸ் இருக்கோ அதை வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து மெஷர்மெண்ட்லாம் எதுவுமே கிடையாது. நான் அந்த ஆஃப் கப் மெஷர்மெண்ட்டில் என்கிட்ட என்ன தோணுதோ, எது அதிகமாக இருக்குதோ அதை வந்து நான் சேர்க்கணும்னு தோணுதோ அதிகமாக சேர்த்துருக்கேன். பாதாம், முந்திரி, இது வந்து தாமரை விதைகள் இருக்குல்ல, மக்கா மக்கானான்னு சொல்லுவாங்களா அது, அதில் ஒரு ரெண்டு கப் வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் வால்நட், வால்நட்லாம் ரொம்ப நல்லது தான் குழந்தைங்களுக்கு. ஸோ வால்நட்டில் வந்து ஒரு ரெண்டு கப் வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பிஸ்தா பருப்பு வந்து ஒரு முக்கால் கப் அவ்வளோதான் இருந்ததுன்ட்டு அதை வந்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது அதிகமாக இருக்கோ அதை கூட நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இதெல்லாம் மெஷர்மெண்ட்டே கிடையாதுங்க. ஸோ இது வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா மெலன் சீட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ், இந்த மாதிரி உள்ள சீட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய நரம்பு மண்டலத்துக்கு ரொம்பவே நல்லது. சீட்ஸ் பொதுவாகவே நம்ம இதயத்துக்கு ரொம்ப நல்லதுங்கிறாங்க. இது பம்கின் சீட்ஸு இதெல்லாம் வந்து ஹேர் க்ரோத்துக்கு நல்லது. அப்புறம் வந்து ஃப்ளெக்ஸ் சீட்ஸு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. நான் என்கிட்ட ஃப்ளெக்ஸ் சீட்ஸ் நிறைய இருந்தது. இது வந்து ஒரு ஒன்றே முக்கால் கப்பு போல் எடுத்துருக்கேன். இது நல்லா வறுத்துட்டு சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக நல்லா கடிப்படும் போது ரொம்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் வெள்ளை எள்ளு கொஞ்சம் இருந்தது, அது கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். ஒரு முக்கால் கப் போல் இருந்தது, அதையும் எடுத்திருக்கேன். இது வந்து வத்த திராட்சை. இந்த வத்த திராட்சை தான் நம்ம வந்து நம்ம அந்த டேட்ஸ் எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா, அந்த டேட்ஸோடு போட்டு அரைக்கிறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இந்த டேட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ எடுத்திருக்கேன். இந்த ஒரு கிலோ டேட்ஸில் வந்து விதைகள்லாம் நீக்கிட்டு வத்த வத்த திராட்சை இந்த டேட்ஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதில் உள்ள சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஜென்ரலாகவே பார்த்திங்கன்னா நம்ம டேட்ஸு, வத்த திராட்சை இதெல்லாம் வீட்டில் வாங்கி வச்சு சாப்பிட்றது நல்லது, சாப்பிடுங்க சாப்பிடுன்னு சொன்னால் யாரும் எடுத்து ப்ராப்பராக சாப்பிடவே மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி நம்ம லட்டாக எல்லாத்தையும் போட்டு ஒரு லட்டாக செஞ்சு வச்சுட்டு டெய்லி ஒன்று அல்லது ரெண்டு லட்டு நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கடகடன் வீட்டில் இருக்க பொருள்களும் தீர்ந்து போங்க. ஏன்னா வச்சுட்டு டேட்ஸை சாப்பிடுன்னு பிள்ளைங்கள்ட்ட ரொம்ப கெஞ்ச வேண்டியதாக இருக்குது, சாப்பிடாதுங்க. ஸோ இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் வந்து நம்ம கலெக்ட் பண்ணி இந்த லட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. கடகடன் எங்கள் வீட்டில் காலியாகுது. ஸோ வந்து பெரியவங்க முதல் சின்னவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ ஒரு கடாயில் வந்து நம்ம எடுத்து வச்ச பாதாமை வந்து சேர்த்துக்கலாம். பாதாம் கொஞ்சம் வறுத்து வ வறுப்பட்டதுக்கப்புறமா அதில் முந்திரி, அதுக்கப்புறமா வந்து மக்கானா எல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். இது வந்து ஓரளவு வ வறுப்பட்டால் போதும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படி அவசியம் கிடையாது. லைட்டாக சூடு காமிச்சா போதும். ஒரு நம்ம சாப்பிடும்போது ஒரு க்ரன்ச்சினஸ் வரணும், அந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். வறுபட்டதுக்கப்புறமா இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஆற விட்டுடலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வால்நட்டு அப்புறம் பிஸ்தா இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வறுத்துக்கிறேன்.
இப்போ பம்கின் சீட் சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து மெலன் சீடு வந்து சேர்த்துக்கலாம். மெலன் சீடு அதுக்கப்புறமா வந்து சன்ஃப்ளவர் சீடு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் ரொம்ப வந்து வறுபடணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த சீட்ஸ் எல்லாமே லைட்டாக அப்படியே சூடு சூடு அப்படி ஏறினா போதும். ரொம்ப போட்டு வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஃப்ளெக்ஸீட் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அது நல்லா வறுபட்டதுக்கப்புறமா நம்ம வந்து அதில் வெள்ளை எள்ளு போட்டுட்டா நம்ம அந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா வெள்ளை எள்ளுலாம் நல்லா வந்து பொரிஞ்சிரும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் போட்டு வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த இதெல்லாம் கொஞ்சம் படபடன்னு வந்து வெடிக்கணும், வெடிப்பு சத்தம் கேட்கும் கடை நம்மளுக்கு. அந்த அந்த மாதிரி டைமில் நம்ம வறுத்து இறக்கிக்கலாம். ஏன்னா இதுதான் வந்து நம்ம சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அந்த இதில் போட்டு லட்டில் போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அதையோ அதோட சீட்ஸோட கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் வால்நட்டையும் அந்த ச தாமரை சீட்ஸ் இருக்குல்ல அதையும் வந்து நான் தனியாக எடுத்து வச்சிடறேன். ஏன்னா தாமரை சீட்ஸை வந்து லைட்டாக மிக்சியில் போட்டு அடிச்சிக்கலாம். லைட்டாக இல்லாட்டி கே கையில் நீங்கள் லைட்டாக அப்படியே ரொம்ப க்ரன்ச்சியாக இருந்துச்சுன்னா கையிலே நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த வால்நட்டு பார்த்தீங்கன்னா அதை வந்து அரைக்க வேணாம். ரொம்ப எல்லாமே வந்து எண்ணெய் வாடை அரைச்சோம்னா ரொம்ப ஒரு மாதிரி அந்த எண்ணெய் வாடை வந்துடும். அதனால் லைட்டாக அதை லைட்டாக கையில் உடச்சி விட்டாவே போதும். அப்புறம் அந்த நட்ஸ் எல்லாமே நான் வந்து நட்ஸ் கட்டர் வச்சு தான் நான் வந்து திருவ போகிறேன். அதையுமே மிக்சியில் அடிக்கலை. மிக்சியில் வேணால் நீங்கள் ஒரு பல்ஸ் வச்சு லைட்டாக எடுத்துக்கணும், ரொம்ப போட்டு அரைக்க வேணாம். இதையுமே நான் வந்து அப்படி தான் சேர்க்க போகிறேன், மிக்சியில் வந்து அரைக்கலை. இல்லை உங்களுக்கு வந்து ஒன்று ரெண்டாக அரைக்கணும் அப்படின்னா பல்ஸில் ஒரு பல்ஸ் மட்டும் அந்த ந நட்ஸு சீட்ஸ் எல்லாமே நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து இதெல்லாமே வந்து இந்த பாதாம், முந்திரி, அப்புறம் வந்து பிஸ்தா இதை எல்லாமே நட் கட்டர் வச்சு நான் வந்து கட் பண்ணி தான் எடுத்துக்க போகிறேன். இந்த நட் கட்டர் பார்த்தீங்கன்னா நான் இந்தியன் அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி தான், ரொம்ப கம்மியான ரேஞ்சில் தான் இருந்தது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம நட்ஸ் எல்லாம் வந்து அழகாக துருவி கொடுக்குதுங்க, சூப்பராக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஹோல்ஸ் வந்து உள்ளே ஒரு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் போய் நல்லா கொஞ்சம் அப்படியே நிற்கணும். அது அதில் நி அதில் வந்து ஃபிக்ஸ் ஆனால் தான் நம்மளுக்கு வந்து சு சுற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் அந்த லெவலுக்கு மட்டும் நம்ம வந்து நட்ஸை போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி சுற்றிட்டே வந்தோன்னா சூப்பராக எல்லாம் அழகாக துருவி கொடுக்குது. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது இந்த நட்ஸ் கட்டர்.
இந்த மக்கானாவை மட்டும் கொஞ்சம் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் அடித்து எடுத்துட்டு அதை சேர்த்துக்கலாம். ஒன்று ரெண்டு இந்த மாதிரி பெருசாக அடிபடாமல் இருந்தால் அதை எடுத்து நம்ம வாயில் போட்டுக்கலாம். இந்த இதில் ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை அப்படின்னா அந்த சீட்ஸை எடுக்கணும். அதுக்கப்புறமா அந்த டேட்ஸை வந்து மிக்சியில் போட்டு அடித்தா அது அப்படியே மிக்சிலாம் பிடிச்சிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு அரைக்க முடியும். இதை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு வந்த டேட்ஸை இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கங்க. ஒரு ஆனால் ஒரு மாதிரி பேன் பெருசாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த கிரே இது கிரேப்ஸ் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த ட்ரை கிரேப்ஸையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இப்போ வந்து டேட்ஸு ட்ரை கிரேப்ஸு எல்லாத்தையும் போட்டு அரைச்சி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து வால்நட் நான் சேர்த்துருக்கேன். வால்நட்டு, அப்புறம் நம்ம எடுத்து வச்ச நட்ஸு, அப்புறம் துருவுன எல்லா பாதாம், முந்திரி எல்லாம், பிஸ்தா எல்லாத்தையும் துருவி எடுத்திருக்கேன். ஸோ வந்து கரெக்டாக இருக்கும்னு நினச்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் வந்து எல்லாமே கரெக்டாக இருந்தது. அந்த ஒரு கிலோவுக்கு கரெக்டாக எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி கரெக்டாக இருந்ததுங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி பெரிய பெரிய பாத்திரமாக எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி நம்ம லட்டு மாதிரி பிடிச்சிக்கிட்டோம், ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி வைக்கலாம். இல்லை பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி நம்ம வந்து ரோல் பண்ணிவிட்டு கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா டைட்டாக ரோல் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதுவும் நல்லா இருந்துச்சு. இதுவும் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. இல்லைங்க லட்டு மாதிரி செஞ்சு ஈஸியாக, அது லட்டு நம்ம எடுத்து பிடிக்கிறது ரொம்பவே ஈஸி தான். அது மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். ஸோ சூப்பரான ஹெல்த்தியான இந்த லட்டு ரெசிபி எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற ரெசிபிஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.